Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சக்தி சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு கார்த்திகை பார்க்கணுன்னு ஐஸ்வர்யா கிட்ட கேட்பாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா, கார்த்திக் வெளியே போயிருக்காங்க, நான் அவரோட அண்ணி தான், என்ன விஷயன்றதை என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்வாங்க. சக்தி சிஸ்டர் வந்துட்டு தீபா மேடம் பற்றி தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன், அவங்க உயிரோட தான் இருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஐஸ்வர்யா செமையாக ஷாக் ஆகிட்டு என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து சக்தி ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. தீபா மேடம் உயிருக்கு இப்போ ஆபத்து இருக்குங்க, துங்கான்ற ஒரு ரவுடி தீபா மேடமை தேடிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணில் மட்டும் நானும் இல்லை தீபா மேடமும் மாட்டினா அவங்க தீபா மேடமை கொலை பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க தீபா மேடம் தான் கீதா இல்லைன்றதை எவ்வளவோ அந்த ரவுடிக்கு நான் எடுத்து சொல்லியும் அதை நம்பாமல் கீதா கீதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. கார்த்திக் சார் கூட வந்துட்டு அவங்க ஒய்ஃபை தேடி வீட்டுக்கு வந்தார். நான் தான் அவசரப்பட்டு துங்காவோட ஆளுன்னு நினச்சி அவர்கிட்ட உண்மையை சொல்லாமல் நான் அனுப்பி விட்டுட்டேன். இப்போ தான் எனக்கு கார்த்திக் சார் தான் தீபாவோட ஹஸ்பண்ட்றது எனக்கு தெரிய வந்தது. அதனால தான் எங்கே எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாமல் எஃப்எம்லலாம் இன்ஃபார்ம் பண்ணி இப்போ தான் எனக்கு அட்ரஸ் கிடச்சி நான் உங்களை தேடி இங்கே வந்திருக்கேன். இப்போ கார்த்திக் சார் வேற இல்லை, நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தீபா மேடமை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க. இந்த விஷயத்த கார்த்திக் சார் கிட்ட சொல்லி இன்ஃபார்ம் பண்ணி அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன். கார்த்திக் சார் வேற இல்லை, நீங்கள் சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு தீபா மேடமை வீட்டுக்கு கூப்பிட்டுக்கோங்க, என்னோட வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. அதை கேட்ட ஐஸ்வர்யாவும் நான் கார்த்திக் கிட்ட விஷயத்த சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு வரோம், நீங்கள் அந்த துங்கா கண்ணில் மட்டும் படாமல் சேஃபாக கிளம்பி போயிடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட சக்தியும் சரி வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ ஐஸ்வர்யா மனசுக்குள்ளேயே இந்த தீபாவை எப்படியாச்சும் துங்கா கிட்ட மாட்டி விட்டுட்டா அவன் தீபாவை போட்டு தள்ளிடுவான், அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ ஆயிடலான்னு வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே மீனாட்சி போயிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா ஷாக் ஆயிடுவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்டாகும்.